එයාට හැමදාම තිබිච්ච අසනීප ගතිය තමයි තියෙන්නේ. ඉතින් එහෙම විශේෂ අසනීපයක් නෑ මං හිතන්නේ.
மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு எழுப்புவதற்கான அத்தனை வேலைகளும் இடம்பெற்றுவிட்டது. ஓரிரு வாரங்களிலே அவர் வீட்டை விட்டு வெளியேறப் போகின்றார் என்ற விடயத்தை அரசாங்கம் குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் அந்த வீட்டினை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு CIDக்கு வழங்குவதற்கு இப்போது தயாராகி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவும் மிக முக்கியமான பண மோசடி வழக்கொன்றிலே சிக்கியிருப்பதாகவும் எதிர்வருகின்ற நாட்களிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே விசாரணைக்கு முன்னிலையாகும்படியும் இப்போது அவருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு பெக்கோ சமன் மற்றும் கெசல் பத்ர பத்மையிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே திடுக்கிடும் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. ஹரக்கட்டாவை கொள்கின்ற முயற்சியும் இப்போது முறியடிக்கப்பட்டு அது தொடர்பான பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு இந்த விஜயராம மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச இருக்கின்ற அரசாங்கத்திற்கு சொந்தமான இந்த வீடு தொடர்பாக மிக பெரும் பேசுபொருளாக இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். இதிலே எப்போது மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு எழும்புவார் என்று இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் கொண்டு வந்த, அதாவது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகளை ரத்து செய்கின்ற சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுகின்ற போது நிச்சயமாக நான் வீட்டை விட்டு எழும்ப தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்ச தரப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இதிலே நாமல் ராஜபக்ச பகிரங்கமாகவே இந்த விடயத்தை குறிப்பிட்டு விட்டார். இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றினால் எங்களை வீட்டை விட்டு எழும்புங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் வீட்டை விட்டு எழும்ப தயாராக இருக்கின்றோம் என்று. அதே கருத்தை இந்த மஹிந்த ராஜபக்சவும் தெரிவித்து விட்டார். நிச்சயமாக அந்த சட்டம் மூலம் நிறைவேறி வீட்டை விட்டு எழும்புங்கள் என்று அரசாங்கம் உங்களை நேரடியாக சொல்கின்ற போது நாங்கள் வீட்டை விட்டு எழும்ப தயாராக இருக்கின்றோம் என்றும், இன்னும் ஒரு புறத்திலே பல தேரர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து மஹிந்தவுக்கு ஒரு வீட்டை கொழும்பிலே வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்பது அவர்கள் மஹிந்தவை சந்தித்த போது ஊடகங்களுக்கும் மஹிந்தவுக்கும் தெரிவித்திருந்தார்கள் இந்த தேரர்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அதுவும் இந்த இன்றைய தினம் இந்த விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு மிக விரைவிலே ஓரிரு வாரங்களிலே எழும்ப போகின்றார், அதை விட்டு வெளியேற போகின்றார் என்ற செய்திகள். காரணம் என்று பார்க்கின்ற போது ஓரிரு வாரங்களுக்குள்ளே இந்த, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகளை ரத்து செய்கின்ற சட்டம் மூலம், அந்த சட்டம் மூலமானது பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றப்பட இருக்கின்றதாம். மிக விரைவிலே உச்ச நீதிமன்றத்திலே இது தொடர்பாக இந்த சட்டமூலம் தொடர்பாக வழக்கினுடைய தீர்ப்பு வந்துவிடும். எனவே இந்த வழக்கு பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகருடைய கையிலே சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ஓரிரு வாரங்களுக்குள்ளே இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இடம்பெறுகின்ற போது இந்த வீட்டை மஹிந்த ராஜபக்ச எழும்பினால் என்ன செய்யலாம் என்ற அடிப்படையிலே இப்போது அரசாங்கத்துடைய உயர்மட்ட அதிகாரிகள் குழுவும் உயர்மட்ட அமைச்சர் குழுவும் இப்போது பேசியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு CID என்று சொல்லப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது இந்த போலீஸ் தலைமையகத்திற்கு அருகாமையில் ஒரு கட்டடத்திலே தான் இயங்கி வருகின்றதாம். அங்கே சிறப்பு சலுகைகள் அங்கே இல்லை என்றும் அத்தோடு இப்போது இருக்கின்ற அளவிற்கு வசதிகள் போதாமை இருக்கின்றது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் அந்த CIDக்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருக்கு மஹிந்த ராஜபக்ச இப்போது இருக்கின்ற இந்த விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வீட்டை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே முடிவு செய்யப்பட்டிருக்கின்றதாம். நளிந்த ஜெயதிஸ் அவர்கள் கூட இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற வீடு கிட்டத்தட்ட 336 மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வீடும் காணியும் பெறுமதியானது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு மாத வாடகையாக 4.6 மில்லியன்கள் வரையிலே இதற்கு செலவாகுகின்றது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இத்தனை வசதிகள் கொண்ட இந்த வீட்டினை நிச்சயமாக ஒரு அரசு நிறுவனம் ஒன்றுக்கு கொடுக்கின்ற போது இது சிறப்பாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஏன் அதிக அளவுக்கு மிஞ்சிய சலுகைகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வேறு ஒரு வீடு கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் தான் பேசப்பட்டதாகவும், இதற்கிணங்க இப்போது மஹிந்த ராஜபக்ச இருக்கின்ற விஜயராம மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற இந்த வீட்டினை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ஒப்படைப்பதற்கு இப்போது முடிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வைத்து கூட Anura Kumara Dissanayake அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த வாரமோ அல்லது இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள்ளே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகள் நீக்கப்படுவதற்கான சட்டம் மூலமானது பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்திருந்தார். இந்த வர்த்தமானியானது கடந்த மாதம் கொண்டு வரப்பட்டிருந்தது, பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இதனுடைய விவாதங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வர்த்தமானி தொடர்பான வழக்குகளும் இப்போது நிலுவையிலே இருக்கின்றது. இதற்கு எதிராக வழக்குகளும் தொடரப்பட்டிருந்தது ராஜபக்ச தரப்பினரால். அப்படி இருக்கின்ற போது இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும், மிக விரைவில் இது நிறைவேற்றப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே உறுதியாக Anura Kumara Dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து கூட தெரிவித்திருந்தார். அப்படி நிறைவேற்றப்படுகின்ற போது, இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகள் பறிக்கப்படும். அதிலே மிக முக்கியமான விடயம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கார்கள், அதாவது அளவுக்கு மிஞ்சிய கார்கள், இந்த அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடுகள், அத்தோடு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அளவுக்கு மிஞ்சிய பாதுகாப்பு எல்லாமே பறிமுதல் செய்யப்படும். தேவையானது மாத்திரம் கொடுக்கப்படுவது மாத்திரமில்லாமல் அவர்களுக்கான ஓய்வூதியமும் வழங்கப்படும். கிட்டத்தட்ட 97,000, 93 தொடக்கம் 97,000 ரூபாய்கள் சொல்லப்படுகின்ற அவர்களுக்கான ஓய்வூதியம் ரத்து செய்யப்படாது என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகூடிய பாதுகாப்பு, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடுகள், அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகூடிய வாகனங்கள் எல்லாம் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு CIDக்கு கைமாறப் போகின்றது என்பதுதான் இப்போது இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்ற விடயம். அதற்கு மஹிந்த ராஜபக்ச தரப்பு எப்படி எதிர்வினை ஆற்றப் போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். மக்களை தான் தூண்டி விடுகின்றார்களோ தெரியவில்லை இதற்கு எதிராக பேசும்படி. காரணம், அவர்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கின்றார்கள், கட்சியைச் சேர்ந்தவர்களே லட்சக்கணக்கில் இருப்பார்கள். எனவே அவர்களை கொண்டு ரணில் விக்ரமசிங்கே தனக்கு ஆதரவான ஒரு கூட்டத்தை திரட்டி, தன்னுடைய கட்சியை திரட்டி கூட்டம் என்று காட்டியதை போன்று இவர்களும் காட்டி விடுவார்களோ என்ற எண்ணம் இப்போது பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு சஜித் பிரேமதாசவும் மிக முக்கியமான ஒரு வழக்கொன்றிலே இப்போது சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது இந்த விடயத்தை மோப்பம் பிடித்திருப்பதாகவும், குறிப்பாக 2015-16 காலப்பகுதியிலே அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதி, வீடமைப்பு அமைச்சராக இருந்த காலப்பகுதிகளிலே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையகம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீகொத்தா, அந்த ஸ்ரீகொத்தாவை அபிவிருத்தி செய்கின்ற நடவடிக்கைகளுக்கு அரச நிதியை பயன்படுத்தி இருக்கின்றார்களாம். இது தொடர்பாக சஜித் பிரேமதாசவிடம் விசாரணைகள் இடம்பெறப் போகின்றது. அரச நிதியை மோசடியான முறைகேடான முறையிலே எப்படி ஒரு கட்சியினுடைய தலைமையகத்தை இந்த ஸ்ரீகொத்தாவை அபிவிருத்தி செய்வதற்கு எப்படி பயன்படுத்த முடியும் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்பட்டு இப்போது சஜித் பிரேமதாச மீதும் வழக்கு பாய்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலையாகும்படியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்றால், 2015 காலப்பகுதியிலே அப்போதும் அவர் அமைச்சராக இருந்த காலகட்டங்களிலே இந்த அவர் அரச ஊழியர்களை தன்னுடைய மனைவிக்கு சொந்தமான நிறுவனம் ஒன்றிலே வேலைக்கு அமர்த்தினார் என்ற கோணத்திலும் இப்போது அவர் மீது விசாரணைகள் இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் தான் பல காலமாக சிக்கவில்லை, இப்போது அவரும் சிக்கிவிட்டார் என்ற கதை அதிகமாக பேசப்படுகின்ற போது சஜித் பிரேமதாச தரப்பு இதை கடுமையாக மறுத்து வருகின்றார்கள். அப்படி ஒரு தரப்பும் அப்படி ஒரு அறிக்கையும் வரவில்லை, அப்படி ஒரு அழைப்பும் வரவில்லை என்ற அடிப்படையில். ஆனால் சஜித் பிரேமதாச இது சார்ந்து இன்னும் வாய் திறக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். தென்னிலங்கையில் இருக்கின்ற பல ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் பல இந்த செய்தியை இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருக்கின்றது அல்லது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும்படி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் சொல்லப்பட்டாலும் சஜித் பிரேமதாச தரப்பு மௌனம் காக்கின்றது. ஆனால் சஜித் பிரேமதாச சார்ந்த ஒரு சிலர் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்பதை இப்போது வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் சஜித் பிரேமதாச லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலை ஆவாரா என்பதை. அத்தோடு வெளிநாட்டில், அதாவது இந்தோனேசியாவிலே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட பாதாள உலக குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த 5 பேரிடமும் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இதிலே கெசல் பத்ர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளே செவ்வந்தி எங்கே இருக்கின்றார், இசாரா செவ்வந்தி எங்கே இருக்கின்றார் என்ற உண்மை சொல்லப்பட்டிருக்கின்றது. இசாரா செவ்வந்தி நாட்டிற்குள்ளே, அதாவது தன்னுடைய தாயினுடைய மறைவின் போது நாட்டிற்குள்ளே தலைமறைவாக வருவதற்கு முயற்சித்த விடயமும் வெளியே வந்திருக்கின்றது. அதோடு இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு இப்போ சர்வதேச போலீசாருடைய உதவி நாடப்பட்டு இலங்கை அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த CID அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது கெசல் பத்ர பத்மேயினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில். அதோடு கெசல் பத்ர பத்மேக்கு சொந்தமாக நுவரேலியாவிலே ஒரு இந்த ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உற்பத்தி நிலையம் இப்போது முற்றுகையிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இவருடைய வாக்குமூலத்திற்கு இணங்கி இலங்கைக்குள்ளே ஒரு உற்பத்தி நிலையமே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதுவும் பெரிய அளவிலே செய்வதற்கான ஒரு உற்பத்தி நிலையம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் 2000 கிலோ வரையிலான ரசாயனங்கள் இதற்கு இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இந்த பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து மற்றும் நிலங்க லகிரு அதோடு சமனிடம் நடத்தப்பட்ட பலதரப்பட்ட விசாரணைகளிலே, அதிலும் சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மிக முக்கியமான ஒரு கொலை ஒன்று இப்போது தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அவரும் ஒரு பாதாள உலக கும்பலுடைய தலைவர் தான். இந்த ஹரக்கட்டாவை கணமுள்ள சஞ்சீவவை எப்படி கொலை செய்தார்களோ, இந்த நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து கணமுள்ள சஞ்சீவவை எப்படி கொலை செய்தார்களோ அதே போன்று ஹரக்கட்டாவையும் கொலை செய்வதற்காக இந்த கெசல் பத்ர பத்மையினுடைய உத்தரவின் பேரிலே, கொமாண்டோ சலிந்தினுடைய உத்தரவின் பேரிலே, சமனுடைய தலையீட்டோடு ஒரு சதித்திட்டம் ஒன்று தீட்டப்பட்டிருந்ததாம். குறிப்பாக அவர் நீதிமன்றத்திற்கு, ஹரக்கட்டா நீதிமன்றத்திற்கு அடிக்கடி விசாரணைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற போது ஒரு ஊடகவியலாளர் போன்று மாறுவேடத்திலே சென்று அவரை சுட்டுத் தள்ளுதல் என்ற விடயம் தீர்மானிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த புகைப்பட கருவி கேமராவுக்குள்ளே துப்பாக்கியை பொருத்தி, அதாவது கேமராவுடைய பாகங்களை அகற்றிவிட்டு அதற்குள்ளே துப்பாக்கியை பொருத்தி அதனூடாக, அதாவது இது ஒரு ஆங்கில படங்களிலே பார்க்கின்ற ஒரு பாணி போன்றிருக்கின்றது. எனவே அதனூடாக அந்த ஹரக்கட்டாவை கொல்வதற்கான முயற்சி இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே பெக்கோ சமனுடைய நண்பர் இதிலே ஈடுபட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த உண்மைகளை எல்லாம் பெக்கோ சமன் தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு தெரிவித்திருப்பதாகவும், இதற்கிணங்க குருநாகல் பகுதியிலே தான் அந்த அவருடைய நண்பர் தான் புகைப்பட கருவியை வாங்கியதாகவும், அதன் பின்னர் கம்பகா பகுதியிலே வைத்து அதனை பொருத்தி இருக்கின்றார்கள். துப்பாக்கி, அதாவது இந்த கேமராவை துப்பாக்கியாக மாற்றி இருக்கின்றார்கள். எனவே அந்த இடங்கள் எல்லாம் இப்போது சிக்கி இருக்கின்றது. 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மாறு வேடத்திலே இந்த நீதிமன்றத்துக்குள்ளே நுழைந்து அவரை சுட்டுக் கொல்ல தயாராக இருந்த அந்த நபர் கைது செய்யப்பட்டு விட்டார். இவர் ஒரு சாரதியன், வாகனத்தினுடைய சாரதி என்று சொல்லப்படுகின்றது. அதோடு அந்த கேமராவை துப்பாக்கியாக மாற்றியவர், அந்த கேமராவின் லென்ஸினூடாக துப்பாக்கியை பொருத்தி மறைத்து அதனை சுடுவதற்கு அதனை பொருத்துகின்ற வேலையை செய்த நபரும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் ஒரு சதித்திட்டம் இது இடம்பெற்றிருந்தால் உண்மையில் இந்த அரசாங்கத்தின் மீது கடும் விமர்சனம் வந்திருக்கும். காரணம், நீதிமன்றத்திற்குள்ளே கனமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட போது இந்த அரசாங்கம் புதியது, அப்போதுதான் ஆட்சிக்கு வந்திருந்தோடும் திடீரென நடந்த விடயம். இதனால் இதனை ஏற்று கடும் விமர்சனங்கள் அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அந்த விடயம் பெரிதாக செல்லாத அளவிற்கு அவர்கள் நடவடிக்கைகள் எடுத்து அந்த விடயத்தில் ஈடுபட்ட எல்லோரையும் கைது செய்து விட்டார்கள். செவ்வந்தியை கைவிட்டு விட்டார்கள், அல்லது செவ்வந்தியை கைது செய்ய முடியாமல் போனது. இப்போது அவர் வெளிநாட்டில் இருக்கின்றார் என்பது உறுதியாகிவிட்டது. அதே பாணியிலே இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடங்கள் நிறைவடைந்து விட்டது. எனவே இந்த காலகட்டத்திலும் ஒரு துப்பாக்கிச் சூடு, அதுவும் கொலை சம்பவம், அதுவும் நீதிமன்றத்துக்குள்ளே நடத்தப்படுமாக இருந்தால் இது இலங்கையினுடைய மிகப்பெரிய தேசிய பாதுகாப்பு சார்ந்த மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கும். எனவே அந்த விடயமும் இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடமும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கெசல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து இந்த 5 பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே கொழும்பை சூழ மொத்தமாக 7 பேருடைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. இவர்கள் மிக முக்கியமான கொலை சம்பவங்கள், போதைப் பொருள் கடத்தல்கள், ஆயுத கடத்தல்களில் ஈடுபட்டவர்கள் என்று அவர்களை இப்போது மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. அத்தோடு இந்த பெக்கோ சமனுடைய மனைவி நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வருகிற 18ஆம் தேதி வரையிலே அவரை விளக்கமறியலிலே வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.